ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான படத்தை பற்றி பார்த்துடலாம் வாங்க. இந்த படத்தோட பேர் Yashoda. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய டாப் ஆக்டர்ஸ். இவங்க இப்போதைக்கு இந்தியா வந்திருக்காங்க. அந்த அமெரிக்கா ஆக்டர்ஸ் குளிச்சுக்கிட்டு இருக்கதை ரெண்டு பசங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஆக்டர்ஸ்க்கு தெரியாமல் அவங்க குடிக்க வச்சிருந்த ஜூஸில் போதைப் பொருளை கலந்துடுறாங்க. ஸோ இது தெரியாமல் அந்த ஆக்டர்ஸும் அந்த ஜூஸை எடுத்து குடிச்சிட்டு லைட்டாக மயக்கமாகறாங்க. அந்த கண்டிஷனில் அந்த ரெண்டு பசங்களும் அந்த ஆக்ட்ரஸை தூக்கிட்டு வந்து ரேப் பண்ணலாம்னு வராங்க. அப்பன்னு பார்த்தா அந்த ஆக்ட்ரஸோட கை உடம்புல உள்ள நரம்பு எல்லாம் வெடிச்சு துடிதுடிச்சு இறந்து போகிறாங்க. ஸோ இதை பார்த்து பயந்து அந்த ரெண்டு பசங்களும் ஓடி போயிடுறாங்க. அப்படியே இந்த ஆக்ட்ரஸோட இறப்பை காமிச்சிட்டு அடுத்த சீனில் ஒரு மாடலை காட்டுறாங்க. ஸோ இந்த மாடலிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களோட மேக்கப் ரூமுக்கு போகிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடலோட பாய் ஃப்ரெண்டு தான். ஸோ இந்த மாடலோட பாய் ஃப்ரெண்ட் வந்து சாதாரண ஆள் கிடையாது, ஒரு பொலிட்டீஷியனோட பையன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அவுட்டிங் போகலாமேன்னு சொல்லிட்டு நைட்டில் வெளில போயிட்டுருக்காங்க. திடீர்னு எதிர்பாராத விதமாக அவங்க கார் ஆக்சிடென்ட் ஆகி ஏர் பேக் வெடித்து இவங்க இறந்து போகிறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் சேதுன்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸரை காட்டுறாங்க. ஸோ அமெரிக்கா ஆக்டர்ஸ் இறந்து போனாங்க இல்லையா, அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அப்புறம் இப்போ மாடல் அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போனாங்க இல்லையா, அவங்களோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் வாங்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு. அப்போ அமெரிக்கா ஆக்டர்ஸ் எப்படி இறந்து போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரக்கோட வேற ஏதோ ஒரு கெமிக்கல் மிக்ஸ் ஆகி அவங்க அது மூலியமாக தான் இறந்து போயிருக்காங்க. ஸோ அந்த கெமிக்கல் என்னன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாரு டாக்டர். அது மட்டும் இல்லாமல் இந்த மாடலும் பொலிட்டீஷியன் பையனும் இறந்து போனாங்க இல்லையா, அதுக்கான காரணம் வந்து ஏர் பேக் வெடிச்சு தான் இறந்து போயிருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ ஏர் பேக்கு காப்பாற்றுறது எப்படி உயிரை பறிக்கும், ஸோ இது ஒரு வேளை கார் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டாக இருக்குமோன்னு லைட்டாக சந்தேகம் இருந்தாலும் பொலிட்டீஷியன் பையங்கிறனால யாராவது எதிரிகள் இது மாதிரி கொலை பண்ண ட்ரை பண்ணி ஏர் பேக்ஸை வெடிக்க வச்சு அதில் ஏதாவது கெமிக்கலை கலந்துருப்பாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வருது. இந்த கேஸை பற்றி விசாரிக்கிறதுக்காக ஒருத்தரோட ஹெல்ப்பை கேட்குறாங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சில ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆஃபீஸர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறவர் தான் இவர். இவரை நான் வந்து ஆஃபீஸர் ட்ரைனர்னு வச்சுக்கிறேன். ஸோ இந்த trainer police officer, police officer Sethu, அப்புறம் இவங்களோட ஹையர் ஆஃபீஸர் ஒருத்தர்னு சொல்லி மூணு பேரும் அந்த எரிஞ்சு போன காரை போய் பார்க்குறாங்க. ஸோ யாரோ ஏர் பேக்கில் கெமிக்கலை கலந்து வேணும்னே தான் அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ பொலிட்டீஷியன் பையனை தான் கொலை பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்களா, ஏன் பக்கத்தில் இருக்க மாடலை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருந்தா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி மாடல் சைடும் ஏதாவது விசாரிக்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்களோட லேப்டாப்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அப்படி அவங்களோட லேப்டாப்பை எடுத்து பார்க்குறப்ப ரீசெண்டாக அவங்களோட மெயில் ஐடிக்கு ஒரு லேப் டெக்னீஷியன்ட்டேருந்து ஒரு வீடியோ மாதிரி வந்திருக்கு. ஸோ அந்த வீடியோ என்னன்னு பார்க்கலாமேன்னு சொல்லி ப்ளே பண்ணி பார்க்குறப்ப அவர் வந்து ஒரு ஃபேஸ் க்ரீமை பற்றின டீட்டெயிலை தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலி நம்ம ஆக்டர் மாடல் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எதுக்கு எந்த க்ரீமுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் அந்த க்ரீம் மக்களுக்கு நல்லதாங்கிற மாதிரி இவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு தான் சைன் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க ஒரு ரீசெண்டாக ஒரு க்ரீம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான ஆடில் புக் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க கேட்க வந்திருப்பாங்க. ஸோ அந்த க்ரீமை பற்றி தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த க்ரீமோட சாம்பிளை வந்து அந்த லேப் டெக்னீஷியன்ட்டு அந்த மாடல் கொடுத்துருப்பாங்க.
ஸோ அந்த க்ரீமை செக் பண்ணி பார்த்தா அந்த லேப் டெக்னீஷியன் என்ன வீடியோ அனுப்பியிருக்காருன்னா, இந்த க்ரீமோட அட்வர்டைஸ்மெண்ட்டில் நீங்கள் நடிக்க வேணாம், ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஏதோ ஒரு புது வகையான கெமிக்கலை ஆட் பண்ணியிருக்காங்க, அது என்ன கெமிக்கல்னே தெரிலங்கிற மாதிரி வீடியோ ரெடி பண்ணியிருக்காரு. இதை பார்த்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் சரி அந்த லேப் டெக்னீஷியனோட வீட்டுக்கே போய் பார்க்கலாமேன்னு போய் பார்த்தா அங்கே மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக அவர் இறந்து கிடக்குறாரு. சரி அவரோட வீட்டில் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாமேன்னு பார்க்குறப்ப அந்த க்ரீமில் பர்டிகுலராக ஒரு கெமிக்கல் இருக்குன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த கெமிக்கலை அவர் தனியாக எடுத்து வச்சிருக்காரு. சரினா அந்த கெமிக்கலை எடுத்துகிட்டு போய் இல்லை இவங்க போலீஸ் டீம் வந்து ஒரு லேப் டெக்னீஷியன்ட்ட கொடுத்து ஒரு டாக்டர்கிட்ட கொடுத்து இதை செக் பண்ணி தர சொல்கிறாங்க, அது என்ன கெமிக்கல்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கெமிக்கலை ரிசர்ச் பண்ணி பார்த்த டாக்டர் ஒரு முக்கியமான ட்விஸ்ட்டை சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெமிக்கல் தான் ரீசெண்டாக ஒரு ஃபாரின் ஆக்டர்ஸ் இறந்து போனாங்க இல்லையா, அவங்க உடம்புல கலந்துருந்த கெமிக்கல். ஸோ இந்த கெமிக்கலோட ட்ரக்ஸ் கலந்தனால தான் அவங்க நரம்பெல்லாம் வெடித்து இறந்து போயிருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ இப்போ அதே கெமிக்கல் இந்த க்ரீம்ல யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லி முடிச்ச உடனே டாக்டர் யாரோ வந்து கொல்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அந்த டாக்டருமே இறந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போலீஸ் ஆஃபீஸர் சேதுவையுமே யாரோ கொல்ல ஆளுங்க வராங்க. அவர் எப்படியோ தப்பிச்சிடுறாரு. அவருக்கு பக்கத்தில் இருந்த போலீஸ் ஆஃபீஸர் இறந்து போயிடுறாரு. ஸோ அவருக்கான இறுதிச் சடங்கெல்லாம் முடிச்சுட்டு ஸோ எப்படா அந்த டீமை பிடிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க போலீஸ் ஆஃபீஸர் சேதுவும் அந்த ட்ரைனர் ஆஃபீஸரும். இருக்கப்ப இவங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ரீசெண்டாக இறந்து போனாங்க இல்லையா, நரம்பெல்லாம் வெடிச்ச ஒரு ஆக்டர்ஸ், ஃபாரின் ஆக்டர்ஸ், அவங்கள மாதிரியே நிறையா பேர் இந்தியாவுக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறாங்கன்னு தெரிய வருது. இப்படி இருக்கப்ப இன்னொரு ஆக்ட்ரஸ் இந்தியாவுக்கு வராங்கன்னு ஒரு தகவல் தெரியுமே, அந்த ஆக்ட்ரஸ் எங்கெல்லாம் போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணால் ஏதாவது க்ளூ கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் ஆஃபீஸர் சேதுவும் ட்ரைனர் ஆஃபீஸரும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க. கடைசியில் ஒரு காட்டுக்குள்ளே அவங்க போகிறாங்க. திடீர்னு அந்த காரும் மிஸ் ஆயிடுது. இப்படி இருக்கப்ப எரும மாடுகள்லாம் வந்து நம்ம போலீஸ் ஆஃபீஸரோட காரை வந்து சூழ்ந்துருது. அதில் ஒரு எரும மாட்டோட தலையில் ஜாமர் வச்சுருக்காங்க. ஸோ யாரோ வாண்டடாக தான் நம்ம போலீஸ் ஆஃபீஸர் டீம்ஸை இங்கே வர வச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. ஆக்சுவலி நம்ம போலீஸ் ஆஃபீஸர் சேது அப்புறம் ட்ரைனர் ஆஃபீஸர் அவங்களோட டீமை தனியாக காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தது வேற யாரும் இல்லை, நம்ம சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் விஜய் தான். இந்த போலீஸ் ஆஃபீஸர் விஜய் தான் இவங்களுக்குள்ளே இருந்த அந்த கருப்பாடு. ஸோ நம்ம போலீஸ் ஆஃபீஸர் சேதுவும் ட்ரைனர் ஆஃபீஸரும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனாக இவருக்கு சொல்ல சொல்ல இவர் வந்து வில்லன்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லி ஒவ்வொரு ஆளையும் கொலை பண்ண வச்சதே இந்த போலீஸ் ஆஃபீஸர் விஜய் தான். அப்படியே இங்கே சீனை கட் பண்ணால் நம்ம படத்தோட ஹீரோயின் சமந்தாவை காட்டுறாங்க. நான் உங்களை ஹீரோயினே சொல்லியிருக்கிறேன். இவங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ஒரு வாடகை தாயாக இருப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அர்ஜென்ட்டாக கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதுக்காக தான் வாடகை தாயாக இருக்கலாமேன்னு வந்திருப்பாங்க. ஸோ அந்த டாக்டரும் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு 3 months முடிஞ்சிருச்சு, உன்னோட பொருளெல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கோ, ஒரு நபர் வருவார், பாதி பணத்தை இப்பயே கொடுத்துருவாரு, மீதி 7 மாதம் நீ அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கணும், குழந்தை பெற்று கொடுத்தோன்னே மீதி காசை கொடுத்துருவாங்கங்கிற மாதிரி அந்த டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ ஹீரோயினும் வீட்டுக்கு போகிறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு தங்கச்சி மட்டும்தான் இருக்காங்க. ஸோ தங்கச்சியும் இப்போ வீட்டில் இல்லை, எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. வீட்டுக்கு ஒரு நபர் வராரு. ஸோ இவர் பையில் பாதி பணத்தை கொண்டு வந்திருக்காரு, ரெடியாக இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கார் வந்துடும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இந்த பணத்தையெல்லாம் ஹீரோயின் அவங்க பக்கத்து வீட்டில் இருக்க பொண்ணை கூப்பிட்டு என் தங்கச்சி வந்தானா இந்த பணத்தையெல்லாம் கொடுத்துட்டு நான் கொஞ்ச நாள் ஊரில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க.
காருக்குள்ளே ஏறினோடனே ஒருத்தர் ஒரு டேப்லெட்டை கொடுக்குறாரு, இதை போட சொல்லி. அவங்க ஹீரோயினும் போட்டுடுறாங்க. அப்படியே மயக்கமாயிடுறாங்க. அப்படியே முழிச்சு பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்செல்லாம் மாற்றப்பட்டு ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த ரூம் பார்க்கவே ரொம்ப சொகுசாக சூப்பராக இருக்குது, நிறைய ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. ஸோ நம்ம ஹீரோயினும் அந்த ரூம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஜன்னல் வழியாக பார்க்குறப்போ ஒரு புறா வந்து உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. சரின்னா அந்த புறாவை தொடலாமேன்னு சொல்லிட்டு கையை வெளில விடுறாங்க. அப்போ ஒருத்தவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க, அதையெல்லாம் பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இவங்க தான் இந்த இடத்தோட ஓனர். இவங்க பேர் லட்சுமி. ஸோ இவங்க வந்து ஹீரோயினை பார்த்துட்டு ஆறுதலாக பேசிட்டு போகிறாங்க. நல்ல விதமாகவும் பேசுகிறாங்க, பாசமாக பேசுகிறாங்க. உன் குழந்தை வந்து ஒரு பில்லினியர் வீட்டில் வளரப்போகுது, நீ அதனால உன் குழந்தைய நினச்சி எதுவும் கவலைப்பட வேணாங்கிற மாதிரி நல்ல விதமாக பேசிட்டு போகிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோயினுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நர்ஸை காட்டுறாங்க. அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எத்தனை மணிக்கு சாப்பிடணும், எத்தனை மணிக்கு டேப்லெட் போடணும்லாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் வராரு ஹீரோயினோட குழந்தைய செக் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த டாக்டர் மேலே ஹீரோயினுக்கு ஒரு க்ரஷ் வந்துடுது. மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின் மாதிரி நிறைய பொண்ணுங்க வாடகை தாயாக இருக்க சைன் போட்டுட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்கள சில பேர் நம்ம ஹீரோயினுக்கு ஃப்ரெண்ட்ஸாகவும் கிடைக்கிறாங்க. இப்படி இருக்கப்ப யாரும் பார்க்காதப்ப ரிஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு ஒரு சில ஏரியா இருக்கும், யாரும் சரகசியாக இருக்கவங்க யாரும் அந்த சைடு போகக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி இருக்க இடத்துக்கு நம்ம ஹீரோயின் யாருக்குமே தெரியாமல் போகிறாங்க. இருந்தாலும் அவங்க உள்ளே போகிறத சிசிடிவி கண்ட்ரோல் மூலியமாக செக்யூரிட்டி பார்த்துட்டு ஏன் இங்கே வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ டாக்டர் அங்கே வந்து இல்லை நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. ஹீரோயின் கிட்ட இங்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாதுங்கிறப்ப இல்லை என்னோட பேக்கில் என் தங்கச்சி போட்டோ இருந்தது, அதனால என் பேக்கை தேடி வந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த டாக்டருமே நீங்கள் போகிறப்ப உங்கள் பேக்கை தருவாங்க, அது வரைக்கும் எங்ககிட்ட பத்திரமா இருக்குங்கிற மாதிரி சொல்லி ஹீரோயின் அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினுக்கும் அந்த டாக்டருக்கும் ஒரு விதமான ரிலேஷன்ஷிப் உருவாகுது. இப்படி ஒரு பக்கம் இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் உருவாகிட்டு இருக்கப்ப சரகசியாக இருக்க வந்த ஒரு பொண்ணுக்கு வந்து டெலிவரி பெயின் வந்துடுது. சரின்னா அந்த பொண்ணை வந்து ஜோன் ஏரியாவுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கெல்லாம் என்ன ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கப்ப திடீர்னு லட்சுமிங்கிறவங்க வராங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு குழந்தை வயிற்றுலேயே இறந்துருச்சு, அதனால ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளில எடுத்துட்டோம், அந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிட்டோம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஹீரோயினுக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது, எப்படி ஆப்ரேஷன் பண்ண உடனே எந்திரிச்சு நடக்க முடியும், வீட்டுக்கு எப்படி அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. சரி அந்த ஜோன் 2ல் என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹீரோயினும் மயக்கம் போட்ட மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி மயக்கமானா எமர்ஜென்சினா ஜோன் ரூம்ஸ் தான் அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஹீரோயினை ஜோன் ரூம்ஸ்க்கும் உள்ள அனுப்புகிறாங்க. ஸோ யாரும் இல்லாத நேரத்தில் ஜோன் ரூம்லேருந்து ஹீரோயின் ஏந்திரிச்சு அங்கே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக போகலாமேன்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எல்லா ரூமும் லாக்கில் இருக்க, ஆக்சஸ் கார்டு இருந்தால் தான் போக முடியும். அந்த ஆக்சஸ் கார்டு டாக்டர், செக்ரட்டரி, அப்புறம் லட்சுமி மேம், அப்புறம் நர்ஸ் இவங்க கிட்ட தான் மட்டும்தான் இருக்குன்னு தெரிய வருது. திடீர்னு டாக்டர் லட்சுமி மேம்லாம் அங்கே வந்துடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்குறப்ப இல்லை எனக்கே தெரியாமல் அங்கே நடந்து வந்துட்டேன்னு சொல்லி ஏதோ சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் லட்சுமிக்கு ஹீரோயின் மேலே சந்தேகம் வருது. அடுத்து ஹீரோயின் அவங்க ரூமில் கொண்டு வந்து விட்டுடுறாங்க. ஹீரோயின் மறுபடியும் பால்கனி வழியாக அந்த பறவையை பார்க்குறாங்க. ஏன்னா டெய்லி இந்த பறவை இதே இடத்துல வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு அது தொடலாமேன்னு முயற்சி பண்ணுறாங்க. கம்பி எட்டில் சேர்ந்து அந்த கம்பியை கழட்டிட்டு ஸ்க்ரூவெல்லாம் வச்சு கழட்டிட்டு வெளில போய் போய் தொடலாமேன்னு பார்க்குறாங்க. ஒரு கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்குது. சரின்னு ஒரு பொருளை வச்சு அந்த கண்ணாடி கிளாஸை உடைக்கிறாங்க. அப்போதாங்க தெரியுது அது ஒரு மிரர் பெரிய எல்இடி டிவி மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலி அதை உடச்ச உடனே ஒரே இருட்டாக தெரியுது. இடம் முழுசுமே ஒரு செட்டப்னு தெரிய வருது. இப்படி இருக்கப்ப ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸான ஒரு பொண்ணுக்கே திடீர்னு டெலிவரி பெயின் வந்துடுது. அந்த பொண்ணை ஜோன் ரூம்க்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஹீரோயினுக்கு இப்போ என்ன டவுட்னா, ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு டெலிவரி பெயினுக்காக போணுச்சு, அந்த பொண்ணோட நிலமை என்னன்னு தெரியல, இப்போ நம்ம ஃப்ரெண்டை வேற உள்ளே அழைச்சிட்டு போயிருக்காங்களே, என்னன்னு முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஜோன் ரூம்குள்ளே போகிறாங்க. இவங்களுக்கு எப்படி ஆக்சஸ் கார்டு கிடச்சிச்சின்னு பார்த்தா நம்ம டாக்டரோட ஐடி கார்டை திருப்பி திருடி இருப்பாங்க. ஹீரோயினும் ஒவ்வொரு ஜோன் ரூமாக போய் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அப்போ ஹீரோயினோட இன்னொரு ஃப்ரெண்டும் உள்ளே வந்துடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறேன்னு கேட்குறப்ப நானும் ஒன்ன மாதிரியே தான் எனக்கும் சந்தேகம் இருந்துச்சு, அதனால தான் ஜோன் ரூம்குள்ளே வந்தேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் நடந்த உண்மை எல்லாத்தையும் அந்த பொண்ணுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பொண்ணு நம்ம ஹீரோயினை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறா. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வில்லன் டீமோட ஆள், அதாவது லட்சுமி டாக்டரோட ஆள். ஸோ இந்த மாதிரி யாராவது சரக்கசியாக வந்திருக்கவங்க ஏதாவது இப்படி யோசிச்சாங்கன்னா அவங்கள போட்டு தள்ளுறதுக்காக வச்சிருக்க பொண்ணு தான் இந்த பொண்ணு. ஸோ ஹீரோயின் அந்த பொண்ணை அடிக்கிறா, ஹீரோயினும் அவங்கள அடிக்கிறாங்க. கடைசியில் ஹீரோயின் அந்த பொண்ணை அடித்து கொலை பண்ணிட்டு இன்னொரு ஜோன் ரூம்க்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு இறந்துருக்காங்க. அங்கே ஹீரோயினோட ஃப்ரெண்டு மட்டும் இறக்கல, நிறையா பொண்ணுங்க இறந்துருக்காங்க. அவங்க எல்லாருமே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வச்சிருக்க ஒரு பொட்டியில் ஒரு நம்பர் கூட போட்டு வச்சுருக்காங்க. அந்த நம்பரை ஹீரோயின் நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹீரோயின் இந்த ரூமில் இருக்கிற சிசிடிவி கண்ட்ரோலில் இருக்க செக்யூரிட்டி பார்த்துட்டு ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக உள்ளே வந்துடுறாரு. ஸோ அவர்கிட்டையும் தப்பிக்கலாமேன்னு சொல்லிட்டு இன்னொரு ரூம்குள்ளே போகிறாங்க. அந்த ரூம்குள்ளே பார்த்தா பாக்ஸ் பாக்ஸாக என்னென்னமோ இருக்குது. திறந்து பார்த்தா இது வரைக்கும் சரகசில மூலியமாக பிறந்த குழந்தைங்க எல்லாத்தையுமே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ குழந்தைங்கள வச்சுருக்காங்க பாட்டிலுக்குள்ளே அடைச்சி. எல்லாம் பார்த்த ஹீரோயினுக்கு மயக்கமே வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரூமுக்கு செக்யூரிட்டியும் வந்துடுறாரு. ஹீரோயினை கட்டி போட்டுட்டு ஹீரோயினை ரேப் பண்ண வேற ட்ரை பண்ணுறாரு. உன்னை கண்டிப்பாக கொல்ல தான் போகிறேன், கொல்றதுக்கு முன்னாடி ரேப் பண்ணிட்டு கொல்றேன்னு அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்த ஹீரோயின் சும்மா இருப்பாங்களா? நல்லா ஃபைட் தெரிஞ்சவங்களா இருப்பாங்களாட்டுக்கு செக்யூரிட்டியும் அடித்து போட்டு தள்ளிடுறாங்க. அடுத்ததான் நம்ம ஹீரோயின் போகிற ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமியோட ரூமுக்கு தான் போகிறாங்க. அவங்களோட லேப்டாப்பில் ஏதாவது டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்னு செக் பண்ணுறதுக்காக போகிறப்ப அவங்க ரூம்குள்ளே லட்சுமியே வந்துடுறாங்க. ஸோ லட்சுமியை பார்த்த ஹீரோயின் கடுப்பாகி கத்தி எடுத்து கழுத்தில் வச்சிடுறாங்க. இங்கே என்ன நடக்குது சொல்லு சொல்லுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக அங்கே டாக்டர் வந்துடுறாரு. டாக்டர் வந்து ஹீரோயின் கிட்ட நானும் ஒன்ன மாதிரியே தான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், ஸோ நம்ம ரெண்டு பேரும் எப்படியாவது தப்பிச்சிடலாம், நீ அவளை கொல்லுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஹீரோயின் இவர் பேசுறதுல கேட்டுக்கிட்டே இருக்கிறதுல திடீர்னு இந்த டாக்டர் என்ன பண்ணிடுறாரு, ஹீரோயினோட கத்தியை பிடுங்கி அந்த கத்தியை ஹீரோயினோட கழுத்திலே வச்சிடுறாரு. இப்போதான் தெரியுது இந்த டாக்டரும் வில்லனோட ஆள்னு. இவ்வளோ நேரம் இந்த டாக்டர் நம்ம நல்லவர்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். சரின்னு ஹீரோயினை சேர்ல கட்டி போட்டுடுறாங்க. ஸோ லட்சுமி வந்து என்னை பற்றி தானே தெரிஞ்சுக்கணும், நானே சொல்கிறேன்னு எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம லட்சுமியை அவங்கள எப்போதுமே அழகாக வச்சுக்கணுங்கிறது எண்ணத்தில் வந்து குறியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி முன்னாடி ஒரு அழகி போட்டியில் கலந்துக்கிற கண்டஸ்டண்ட்டாக இருந்திருப்பாங்க. ஸோ அந்த ப்ரோக்ராமுக்கு சீஃப் கெஸ்ட்டாக மினிஸ்டரை கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அந்த மினிஸ்டரும் அழகுங்கிறது முகத்தில் இல்லை உள்ளத்தில் தான் இருக்குங்கிற மாதிரி ஸ்பீச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டு டென்ஷன் ஆன லட்சுமி வந்து இல்லை அழகுங்கிறது முகத்தில் தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு எதிர் ஸ்பீச் கொடுக்குறாங்க மினிஸ்டரை எதிர்த்தே.
இப்படி இந்த அழகி போட்டியை பார்க்குறதுக்கு ஆடியன்ஸாக வந்தவர் தான் நம்ம டாக்டர். ஸோ நம்ம டாக்டருக்கு லட்சுமியை ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதனால் ப்ரொப்போஸ் பண்ணலாமேன்னு ஒரு ரோஸ் எடுத்துகிட்டு போய் நீட்டுவார். ஸோ நம்ம லட்சுமியை அதை அவாய்ட் பண்ணிவிட்டு உன்கிட்ட அறிவு இருந்த அளவுக்கு அழகு இல்லைன்னு சொல்லிட்டு இன்சல்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. வெளில போனால் நம்ம லட்சுமிக்காக மினிஸ்டரே காத்துக்கிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தா, உன்ன மாதிரி அறிவான அழகான போல்டான பொண்ணு எனக்கு மனைவியாக வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், என்கிட்ட எக்கச்சக்கமான காசு இருக்குது, எல்லாத்தையும் நீ அனுபவிக்கலான்னு சொல்லி கேட்குறாரு. இவங்களுமே நீங்கள் பொண்ணு கேட்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க அப்பா என்னை விட வயசில் ரொம்ப அதிகமானா இருக்கா, நீ எப்படி அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி அவங்க அப்பா கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு லட்சுமி அவர்கிட்ட நம்மளை விட எக்கச்சக்கமான பணம் இருக்குது, வாழ்நாள் முழுசா சொகுசாக வாழலான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை மீறி அந்த மினிஸ்டரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவங்க ஒன்றாவும் இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம லட்சுமி குழந்தை பெற்றுக்க வேணாம்னு நினைப்பாங்க. ஏன்னா குழந்தை பெற்றுக்கிட்டா அழகு போயிருன்னு நினச்சிக்கிட்டு இப்படி இருக்கப்ப நம்ம லட்சுமி கன்சீவாகவும் ஆயிடுவாங்க. ஸோ அப்படியே நாட்கள் போக போக லட்சுமியோட முகத்தில் அதிகமாக சுருக்கம் வர ஆரம்பிக்குது, முடி உதிர ஆரம்பிக்குது. அதனால டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு வினோத நோய் வந்திருக்கு, அது தெரிய வருது. இன்னும் 60 நாளில் நீங்கள் வயசான தோற்றத்துக்கு போயிடுவீங்க. ஸோ இந்த நோய்க்கு குணப்படுத்துறதுக்கு மருந்தே இது கண்டுபிடிக்கல, இது ஒரு சிலருக்கு தான் வர ரேர் நோய்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க டாக்டர்ஸும். ஸோ இங்கே மினிஸ்டராக லட்சுமியோட அழகை பார்த்து தான் கல்யாணம் பண்ணிப்பார். அந்த அழகே போச்சுன்னொன்னே இந்த பொண்ணை அவங்க அம்மா அப்பா வீட்டில் கொண்டு போய் விட்டுருன்னு சொல்லிட்டு மினிஸ்டரும் போயிடுறாரு. ஸோ லட்சுமி என்னடா பண்ணுறது, சூசைட் பண்ணிக்கலாமாங்கிற தாட்டில் இருக்கப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு லட்சுமியை பார்க்க அந்த டாக்டர் வந்திருப்பார். நான் உன்னை பழையபடி அழகாக மாற்ற முடியும், ஆனால் நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கணும், உன்னை அழகாக மாற்றினதுக்கப்புறம் நீ என் கூடயே தான் இருக்கணும், என்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி ஒரு ப்ராமிஸ் வாங்கிக்கிட்டு லட்சுமியை அவரோட லேபுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. ஸோ டாக்டர் லட்சுமியை லேபுக்கு அழைச்சிட்டு போய் ஒரு சாம்பிளும் பண்ணி காட்டுறாரு. வாடி போன ரோஜாவில் ஒரு கெமிக்கலை ஊற்றுறாரு, அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மாறிடுது. ஸோ இந்த ஃபார்முலாவை தான் உனக்கும் அப்ளை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாரு. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு முக்கியமான கெமிக்கல் தேவைப்படுது. அந்த கெமிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல சூரிய வெளிச்சம் படாத சின்ன சின்ன சிசுலேருந்து ஒரு மூலப்பொருள் எடுக்கணும், அதுதான் இதுக்கு முக்கியமான ஃபார்முலாவேன்னு சொல்கிறாரு. ஸோ இதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காத லட்சுமி என்னோட வயிற்றுல இருக்க குழந்தைய யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த குழந்தைகிட்டேருந்து அந்த எடுத்த மூலப்பொருளை வச்சு தான் லட்சுமி அழகாக்கியிருப்பாங்க. ஸோ லட்சுமி அழகான உடனே மினிஸ்டர் கூட சேர்ந்துக்கிட்டு டாக்டரை கொல்ல பார்க்குறா. ஸோ அப்போ டாக்டர் கொஞ்சம் எகத்தாளமாக சிரிக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லி தான் நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லாமல் இருந்தேன். இந்த அழகு 6 மாதத்துக்கு மட்டும்தான் இருக்கும், 6 மாதத்துக்கு மேலே வரணும்னா பூஸ்டப் ஊசி போடணும். ஸோ அந்த ஊசியை தயாரிக்கான ஃபார்முலா எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொன்னோன்னே தான் நம்ம லட்சுமிக்கு இன்னும் பயம் வருது. ஸோ இதெல்லாம் கேட்ட மினிஸ்டர் வந்து, இந்த மாதிரியான அழகாக்குற கெமிக்கலோட ஃபார்முலா உனக்கு தெரியுமா, ஏன் நம்ம 3 பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸே பண்ணக்கூடாது, உனக்கு தேவை லட்சுமி, எனக்கு தேவை உன்னோட ஃபார்முலா, இதை வச்சு நம்ம 3 பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணி நிறையா லாபமாக்கலாம்னு சொல்லி 3 பேர் சேர்ந்து தான் இதை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மினிஸ்டர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டராகவே ஆயிடுவாங்க. ஸோ இவங்க 2 பேரும் இந்த மாதிரியான நிறைய சரகசியை வச்சு குழந்தைங்களை வச்சு அவங்கக்கிட்டேருந்து மூலப்பொருளை எடுத்து நிறைய ஃபேஸ் க்ரீம்லாம் தயாரிக்கிறாங்க. நிறைய ஃபாரினர்ஸுக்கும் இந்த மாதிரியான அழகு சாதன பொருள்கள்லாம் தயாரித்து ஃபேஸில் ரொம்ப அழகாக்குறதுக்கான நிறைய கெமிக்கல்ஸ் அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது. இப்படி இவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக தான் ஃபாரின் ஆக்டர்ஸ்லாம் 100 டேஸ்க்கு ஒன் டைம்ஸ் வருவாங்க. ஸோ இவங்க கொடுக்குற அந்த கெமிக்கலோட ட்ரக்ஸ் எல்லாம் சேரக்கூடாது, சேர்ந்தா இந்த மாதிரி தான் நரம்பு வெடித்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த 2 பசங்களுக்கு இவங்க இந்த மாதிரியான கெமிக்கல் அழகுக்காக எடுத்திருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா? சும்மா இந்த பொண்ணை மயக்கமாக்குறதுக்காக அந்த அமெரிக்க ஆக்டர்ஸோட ஜூஸில் வந்து ட்ரக்ஸ் கலந்துருப்பாங்க. ஸோ அந்த ஜூஸை குடித்த உடனே இந்த கெமிக்கலும் அந்த ட்ரக்ஸும் சேர்ந்து அவங்களோட நரம்பெல்லாம் வெடித்து அந்த அமெரிக்க ஆக்டர்ஸ் இறந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த அமெரிக்கா ஆக்டர்ஸும் இவங்க கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ இப்படி நம்ம ஹீரோயினை கட்டி போட்டுட்டு டாக்டரும் லட்சுமியும் ஒரு இம்பார்ட்டன்ட் கான்ஃபரன்ஸில் போய் கலந்துக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஃபேஸ் க்ரீமை வந்து உலகம் ஃபுல்லாக பரப்பணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு மீட்டிங் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் ஹீரோயின் எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சு எங்கேயாவது வெளில போகிறதுக்கு வழி இருக்கான்னு பார்த்து ஒரு இடம் மூலியமாக ஒரு வழியையும் கண்டுபிடிச்சி வெளில போயிடுறாங்க. ஸோ அங்கே போய் எப்படியோ தப்பிச்சிட்டோம்டா சாமின்னு நினைக்கிறப்ப ஹீரோயின் தப்பிச்சதை தெரிஞ்ச டாக்டர் கரெக்டாக ஹீரோயின் இந்த வழியாக தான் தப்பிச்சிருக்காங்கிறத தெரிஞ்சு ஹீரோயின் வெளில வந்த இடத்துல கரெக்டாக டாக்டரும் நிற்கிறாரு. ஒழுங்கா நீ என் கூட வந்தீன்னா உன் வயிற்றுல உள்ள குழந்தைய எடுத்துட்டு உனக்கு வழியே இல்லாமல் கொன்றுவேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை அழைச்சிட்டு போறாரு மறுபடியும் அதே இடத்துக்கு. ஸோ மறுபடியும் நம்ம ஹீரோயினை கட்டி போட்டுட்டு டாக்டர் நிறையா டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோயின் கிட்ட எனக்கு இந்த மாதிரி சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதை ஃபுல்லாக அடியோடு அறுத்துடணும்னு நினைப்பேன். இப்போ கூட என்னை பிடிக்கிறதுக்காக வந்த போலீஸ் டீமை காட்டுக்குள்ளே இருக்க என்னோட கெஸ்ட் ஹவுஸில் அடைச்சி வச்சிருக்கேன், அவங்களே வேணா பாருன்னு சொல்லிட்டு அவங்களே கனெக்ட் பண்ணுறாரு வீடியோ காலில். ஸோ அப்போ திடீர்னு டாக்டருக்கு நெத்தியில் ஒரு கன்று வந்து நிற்கிது. யாரான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் ஒரு போலீஸ். நம்ம ஹீரோயினுக்கு ட்ரைனிங் கொடுத்த ஆஃபீஸர் தான் இந்த ட்ரைனர் ஆஃபீஸர். ஸோ ஹீரோயின் வந்து டாக்டரோட நெத்தியில் கன்னை வச்சுட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் எல்லாரையும் விட சொல்லுன்னு சொன்ன உடனே அங்கே நம்ம போலீஸ் டீமுக்கெல்லாம் கன்னை வச்சுட்டு நிற்கிற எல்லாரும் நம்ம போலீஸ் டீமை விட்டுடுறாங்க. ஸோ இப்போ ஹீரோயின் எதுக்காக இங்கே வந்திருக்காங்கிறதுக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக்கை பார்த்துடலாம். ஸோ நம்ம ஹீரோயின் வந்து போலீஸ் ட்ரைனிங்காக ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு ஜாபுக்காக போகிறப்ப ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நீ நிறையா பணம் கொடுக்கணும், இல்லைன்னா என் கூட ஒன்றா இருக்கணுங்கிற மாதிரி பேசிடுவார். ஸோ இதனால ஹீரோயின் ரொம்பவே மனம் உடஞ்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்களோட நிலைமையை பார்த்து அவங்க தங்கச்சி பணம் எப்படியாவது அக்காவுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு முயற்சியில் இறங்கி அவங்க பேக் நிறையா ஒரு பணத்தை வச்சுட்டு அதில் ஒரு லெட்டருமே வச்சுருப்பாங்க. அக்கா உன்னோட ஜாபுக்காக இந்த பணத்தை வச்சுக்கோ, நான் கொஞ்ச நாளில் திரும்பி வந்துடுவேன்னு சொல்லிட்டு. ஸோ தங்கச்சியை காணுமேன்னு இவங்க எல்லாம் தேடிட்டு இருக்கப்போ ஒரு நியூஸ் கிடைக்குது, உங்க தங்கச்சி அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு நர்ஸை மீட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வரும். அந்த நர்ஸை பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க நம்ம ஹீரோயினும் ஹீரோயினுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஆஃபீஸர் அப்புறம் ஆஃபீஸர் சேது.
அப்போ தான் ஹீரோயினோட தங்கச்சி ஹீரோயினுக்கு வேலை கிடைக்க பணம் வேணும்னா இந்த மாதிரியான ஒரு மெத்தட் இருக்குன்னு தெரிஞ்சு அவங்க போயிருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ இந்த டீமையும் பிடிக்கணும், அவங்க தங்கச்சியையும் காப்பாற்றணும்னு சொல்லி தான் ஹீரோயினை அவங்களே இதில் முயற்சியில் முழுசாக இறங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ டாக்டர் கன் பாயிண்டில் வச்சு வெளில அழைச்சிட்டு போயிட்டு இருக்கப்ப நிறைய செக்யூரிட்டிஸ்லாம் வரவும் அவங்கள போடுற முயற்சியில் டாக்டரை மிஸ் பண்ணிடுறாங்க. டாக்டர் எங்கேயோ தப்பிச்சு போயிட்டாரு. இப்போ இவங்க கிட்ட இருக்கிறது லட்சுமி மட்டும்தான். லட்சுமியை கொல்லாமேன்னு ட்ரை பண்ணுறப்ப லட்சுமியும் ஒரு ஏரோப்ளேனை வச்சு தப்பிக்க பார்க்குறாங்க. ஸோ கன் பாயிண்டில் ஹீரோயின் அவங்களையும் பிடிக்கிறாங்க. லட்சுமியை அந்த மலை உயரத்துலேருந்து தள்ளி விட்டு கொன்னுடுறாங்க. திடீர்னு பார்த்தா அவங்களுக்குள்ளே நிற்கிற நிறைய பொண்ணுங்களில் ஒரு பொண்ணுக்கு மட்டும் டெலிவரி பெயின் வந்துடுது. யாரா அந்த பொண்ணுன்னு பார்த்தா அங்கே தாங்க ட்விஸ்ட்டு. ஹீரோயின் யாரை தேடி வந்தாங்களோ அந்த பொண்ணு தான் ஹீரோயினோட தங்கச்சிக்கு தான் இப்போ டெலிவரி பெயின் வந்திருக்கு. ஸோ ஹீரோயின் அவங்க தங்கச்சியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு டெலிவரி பார்க்க டாக்டர் யாரும் இல்லையேங்கிறப்ப தான் அந்த நர்ஸு வராங்க. நான் அவங்களோட ஆள் கிடையாது, நான் யதார்த்தமாக தான் இங்கே வேலைக்கு வந்து இங்கே இவ்வளோ பெரிய இல்லீகல் வேலை நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, நான் டெலிவரி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தங்கச்சிக்கு இவங்க டெலிவரி பார்க்குறாங்க. ஸோ மற்ற போலீஸ் ஆஃபீஸர்லாம் டாக்டர் தப்பிச்சு போகிறத பார்த்துட்டு அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த கெமிக்கலையும் கைப்பற்றிடுறாங்க. ஸோ இங்கே ஹீரோயினோட தங்கச்சிக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. ஸோ லட்சுமியை கொலை பண்ணியாச்சு, டாக்டரை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் யார் இருக்கான்னு பார்த்தா நம்ம மினிஸ்டர் தான். ஸோ மினிஸ்டரையுமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதோட இந்த படம் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Thank you so much.